எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி காடுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயண நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். திமுக வன்னியர்களுக்கு மிகப்பெரிய பட்ட நாமத்தை சாத்த ரெடி ஆயிட்டாங்க. அப்படி என்ன திமுக வன்னியர்களுக்கு பட்ட நாமத்தை சாத்த போறாங்க, என்ன மாதிரியான விஷயத்தை செஞ்சு வன்னியர்களுக்கு இந்த நாமத்தை சாத்த போறாங்க அப்படின்ற விஷயத்தை தான் நான் நம் மக்களுக்கு இந்த காணொலியில விழிப்புணர்வா கொடுக்க வந்திருக்கேன். 40 ஆண்டுகள் கழித்து திடீர்னு திமுகவுக்கு வன்னியர்கள் மேல ஒரு அக்கறை ஏற்பட்டிருக்கு. அந்த அக்கறை தான் வருகின்ற 29ஆம் தேதி வன்னியர்களுடைய 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை திறக்க போறாங்க. இதற்கு மிக முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, வன்னியர்களுடைய 10.5% 2021ல திமுக நிராகரிச்சு இன்னைக்கு வரைக்கும் கொடுக்குறோம் கொடுக்குறோம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர் மத்தியில ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு சஞ்சலப்பை ஏற்படுத்திக்கிட்டு வந்துட்டே இருக்கு ஸ்டாலினுடைய அரசு. அதை நிவர்த்தி பண்றதுக்காக மட்டுமே வன்னியர்களுடைய 21 தியாகிகளுக்கான மணிமண்டபத்தை அறிவிச்சு இன்னைக்கு கட்டியும் முடிச்சிருக்கு திமுக. இந்த 21 தியாகிகளுடைய மணிமண்டபத்தை காட்டி என்னென்ன விஷயத்த வன்னியர் மத்தியிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா அபகரிக்க போறாங்க, என்னென்ன விஷயத்துல வன்னியர்களுக்கு பட்ட நாமத்தை சாத்த போறாங்கன்றதான் 40 ஆண்டுகள் கழித்து வன்னியர்கள் மேல ஒரு பெரிய அக்கறை. அந்த அக்கறையின் பால் வந்து வன்னியர்களுக்கான 21 தியாகிகளுக்கான மணிமண்டபம் திமுக எடுத்திருக்கு. நான் வரவேற்கிறேன். அதே சமயம் 10.5% வந்து கொடுக்குமா கொடுக்க மாட்டோமா அப்படின்ற எந்த ஒரு நிலைப்பாட்டுமே இன்னைக்கு வரைக்குமே அறிவிக்கல. திருப்பி கேட்டோம் அப்படின்னா சிம்பிளா அவங்க சொல்ற ஒரே ஒரு பதில் என்ன அப்படின்னா, மத்திய அரசு எங்களுக்கான எந்த ரைட்ஸும் கொடுக்கல, அதனால எங்களால எதையுமே பண்ண முடியாது, நாங்களும் டேட்டாவை வந்து கலெக்ட் பண்ணிட்டு இருக்கோம், டேட்டாவை கலெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா வன்னியர்களுக்கான 10.5% என்ன, வன்னியர்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா 15% இடஒதுக்கீடு நாங்க தருவோம் அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கம்பி கட்டிக்கிட்டு தான் திமுக திரிஞ்சிட்டு இருக்கு. சரி, இதெல்லாம் ஒரு புறம் வைப்போம். வன்னியர்கள் மேல வந்து பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு இவ்வளவு பெரிய அக்கறை இருக்குல்ல, இந்த அக்கறை வெறும் 21 தியாகிகள் மீது மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏன் ஏற்பட்டிருக்கு அப்படின்ற மிக முக்கிய விஷயம் 10.5%. ஆனா வட தமிழகத்துல வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா சொல்ற மாதிரி வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா போற்றுதலுக்குரிய இருக்கிற தலைவர்களுடைய சிலைகள் எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா திறக்கப்பட்டிருக்கா? இத்தனை ஆண்டு காலம் வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகள் ஆண்டு வட தமிழகத்துல பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களுடைய ரெப்ரசன்டேஷனா ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா வட தமிழகத்துல இருக்கா அப்படின்ற பெரும் கேள்வியை முன் வச்சோம் அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஆனா ஒவ்வொரு முறையும் அது அதிமுகவாகட்டும் சரி, திமுக ஆகட்டும் சரி, அவங்க ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா தென் தமிழகம், மேற்கு தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு பல சமூகத்துடைய முன்னோடிகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க மணிமண்டபம் திறக்கிறது, அவங்களுக்கு சிலைகளை திறக்கிறது, அந்த ஊர்களில் வந்து பாத்தீங்கன்னா போய் வந்து அவங்கள ரெப்ரசன்ட் பண்றது அப்படின்னு ஒட்டுமொத்த விஷயமும் வந்து தமிழகம் முழுக்க பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா வட தமிழகத்துல மட்டும்தான் பெரியார் சிலை திறப்பாங்க, அம்பேத்கர் அவர்களுடைய சிலை திறப்பாங்க, காமராஜர் சிலை திறப்பாங்க, எம்ஜிஆர் சிலை திறப்பாங்க, கலைஞர் சிலை திறப்பாங்க, ஜெயலலிதா சிலை திறப்பாங்க. ஆனா பெரும்பான்மை சமூகமா இருக்கிற வன்னியர்களுடைய முன்னோடிகளுடைய சிலைகளை ஒருபோதும் வந்து பாத்தீங்கன்னா திறந்தது கிடையாது. அதுல மிக முக்கிய விஷயமா வந்து பாத்தீங்கன்னா திமுகவை சொல்லலாம். திமுக ஒருபோதும் பண்ணது கிடையாது. ஒரே ஒரு சிலை கிண்டியில வந்து பாத்தீங்கன்னா ராமசாமி படையாச்சி அவருடைய சிலை, அது அரசியலுக்காக முன்னெடுக்கப்பட்டது. அந்த சிலையை தாண்டி வேற ஒன்னுத்தையும் வந்து பாத்தீங்கன்னா திமுக இது வரைக்கும் வன்னியர்களுக்குன்னு பண்ணல. அதோடைய விளிம்பாகத்தான் வந்து பாத்தீங்கன்னா 21 தியாகிகளுக்கான இந்த மணிமண்டபம். நம்ம கேட்கிற கேள்வி என்ன அப்படின்னா, கடந்த ஒரு 6 மாதங்களுக்கு முன்பாக கூட தென் தமிழகத்தை சார்ந்த பல சமூகங்களுடைய சமூக முன்னோடிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம் எடுக்க அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா உத்தரவிட்டுச்சு. அதுல குறிப்பிட்டு சொல்லணும் அப்படின்னா பறையர் சமூகத்தை சார்ந்த குயிலி அவர்களுக்கு 50 லட்சம் செலவு பண்ணி மணிமண்டபம் எடுக்க போறதா அரசாங்கம் அறிவிச்சது. அதற்கு பிற்பாடு வந்து பாத்தீங்கன்னா வாளுக்கு வேலி அம்பலம் அப்படின்னு சொல்லிட்டு ஒருவருக்கு வந்து 50 லட்சத்துல மணிமண்டபம், இன்னொரு 20 லட்சத்துல இன்னொருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னா மணிமண்டபம், அதற்கு பிற்பாடு கட்டபொம்மனுக்கு, வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு, அப்புறம் வந்து முத்துராமலிங்க தேவருக்கு, பெரும்பிடுகு முத்தரையருக்கு, அழகுமுத்துக்கோன், இப்படி எல்லா சமூகத்துக்கும், தீரன் சின்னமலை, எல்லா சமூகத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் ஒரு 50 லட்சத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா 70 லட்சம் வரைக்கும் மணிமண்டபம் கட்டி அவர்களுக்கான ரெப்ரசன்டேஷனை அங்கெல்லாம் நிலைநிறுத்துறாங்க. மருது சகோதரர், இப்படி ஏகப்பட்ட பேரை சொல்லலாம். ஆனா வட தமிழகத்துல இருக்கிற ஒரு பெரும்பான்மை சமூகத்துடைய முன்னோர்களா வந்து பாத்தீங்கன்னா சொல்லப்படுகின்ற இது வரைக்கும் சம்புவராயர்களுக்கு ஒரு சிலை இது வரைக்கும் அறிவிச்சிருக்கா? காடவராயர்களுக்கு ஒரு சிலை, ஒரு மணிமண்டபம் இது வரைக்கும் அறிவிச்சிருக்கா? எங்கேயாவது வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை பார்க்க முடியுமா? அதை தாண்டி சுதந்திர போராட்ட தியாகி சேலம் கவிச்சிங்கம் சு அர்த்தநாரீஸ்வர வர்மா அவருக்கான சிலையோ மணிமண்டபமோ இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா யாராவது அறிவிச்சிருக்காங்களா? அதை பற்றி வந்து பாத்தீங்கன்னா பேச்சாவது வந்து பாத்தீங்கன்னா பேசியிருக்காங்களா? கிடையாது. அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா மருது சகோதரர்களுடைய விஷயத்தை வந்து பாத்தீங்கன்னா தமிழகம் முழுக்க எல்லாரும் பேசுவாங்க. ஆனா அதே போல இங்க விஜயநகர அரசை வந்து பாத்தீங்கன்னா எதிர்த்து போரிட்டு வாழ்ந்த காந்தவராயன் சேந்தவராயனுக்கு இது வரைக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு மணிமண்டபமோ அவர்களுக்கான சிலைகளோ அவர்களுடைய வரலாற்றை வந்து பாத்தீங்கன்னா எல்லா மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கிற விதத்துல ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா பண்ணிருக்குதா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற ஆண்ட கட்சிகள்? கண்டிப்பா கிடையாது. ஒண்ணு கூட செஞ்சது கிடையாது. ஆனா வன்னியர்களை ஏமாத்தி, வன்னியர்களுக்கு பட்ட நாமத்தை சாத்தி, வன்னியர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா எவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மழுங்கடிக்க முடியுமோ அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா குடியும் எல்லாத்தையும் கொடுத்து மழுங்கடித்து, வன்னியர்களுடைய எல்லா விஷயத்தையும் மழுங்கடித்து இன்னைக்கு நாம வெறும் வந்து பாத்தீங்கன்னா ஓட்டு போடுற ஒரு பெரும் சமூகமா மட்டுமே வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வச்சிருக்காங்க. வட தமிழகத்துல நீங்க எங்கேயாவது போங்க, தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா மிக பெரும்பான்மை சமூகம் வன்னியர் நாம பெருமை பீத்திக்கிறோமே, பெருமையா சொல்லிக்கிறோமே. நம் முன்னோர்களை பற்றிய செய்திகள், நம் முன்னோர்கள் இந்த நாட்டுக்காக கொடுத்த செய்திகள், இந்த மக்களுக்காக வந்து பாத்தீங்கன்னா அவங்க செஞ்ச விஷயங்கள் ஏதாவது வந்து பாத்தீங்கன்னா எங்கேயாவது மணிமண்டபம், எங்கேயாவது சிலைகள் அமைக்கப்பட்டிருக்கா சொல்லுங்க பார்க்கலாம். காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவன் வந்து பாத்தீங்கன்னா அவனுடைய வரலாற்றுல பேணு தமிழ்நாடு காத்த பெருமாள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா வரலாற்றுல போற்றப்பட்டுகிறான். எப்படி தமிழ்நாடு காத்த பெருமாள் அப்படின்னு ஒரு மன்னன் வரலாற்றுல போற்றப்படுகிறான். அவன் வந்து பாத்தீங்கன்னா காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவன். அவனுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு மணிமண்டபம், ஒரு சிலை எதையாவது வந்து பாத்தீங்கன்னா எடுத்திருக்காங்களா? எதையாவது வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்காங்களா? இவ்வளவு பெரிய பெரும்பான்மை சமூகமா இருக்கிறவன் நாம கேட்டிருக்கோமா சொல்லுங்க பார்க்கலாம். அது அதிமுக ஆகட்டும் சரி, திமுக ஆகட்டும் சரி, இவர்கள் ஆட்சிக்கு வந்தாங்க அப்படின்னா பெரும்பான்மை சமூகத்தை சார்ந்த வன்னியர்களுடைய எம்எல்ஏக்கள் தான் அதிகம். அதிகமா இல்லையா? இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்களா இல்லையா? இருந்து என்ன பயன்? நம் முன்னோர்களை பற்றிய விஷயங்கள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அடுத்த தலைமுறைக்கு தெரியுமா? பாட புத்தகத்துல எதை எதையோ வந்து பாத்தீங்கன்னா நாமெல்லாம் படிக்கிறோம். நம் முன்னோர்கள் வந்து பாத்தீங்கன்னா நாட்டுக்காகவும் அதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா எவன் எவனையோ எதிர்த்து இந்த தமிழ்நாட்டு மண்ணை வந்து பாத்தீங்கன்னா காத்து நின்ற இவர்களுக்கெல்லாம் எந்த ஒரு விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்கும் வரலாற்றுல குறிப்பிடப்படல, சொல்லப்படல, மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போய் சேர்க்கப்படல. இப்பதான் சிறுக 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 கொஞ்ச தூரம் வந்து பாத்தீங்கன்னா கடலூர் அஞ்சலையம்மாள் படையாட்சி அவர்களுக்கும் அதே போல வந்து பாத்தீங்கன்னா சுவாமி நாகப்பன் படையாட்சி அவர்களுடைய வரலாற்று விஷயங்களும் மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா வருது. அதே போல தாத்தா வர்மா அவர்களுடைய வரலாற்று விஷயங்களும் மெல்ல மெல்ல வந்து பாத்தீங்கன்னா வந்துட்டு இருக்கு. ஆனா ரொம்ப காலமாக இருக்கிற சம்புவராயர்களுக்கு, காடவராயர்களுக்கு, நம்மளுடைய முன்னோர்களா சொல்லப்படுகிற காந்தவராய சேந்தவராயனுக்கு ஏதாவது சிலையோ மணிமண்டபமோ அறிவிச்சு அவர்களுக்கான விஷயங்கள் ஒண்ணுமே கிடையாது. ஆனா மற்ற அனைத்து சாதிகளுக்கும் அனைத்து சமூகங்களுக்கும் செய்யுங்க. நாங்க வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து ஏன் செய்யறீங்க அப்படின்னு கேட்க மாட்டோம். ஏன்னா இந்த பெரும்பான்மை சமூகமும் வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் வந்து வரி பணம் கொடுக்குறோம்ல, இந்த அரசாங்கத்துல வந்து பாத்தீங்கன்னா விதிக்கிற எல்லா விதிகளும் வந்து பாத்தீங்கன்னா வரிகளும் வந்து பாத்தீங்கன்னா நாங்க கொடுத்துட்டு தானே இருக்கோம். அந்த வரி பணத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர்களுக்கான சிலைகளோ மணிமண்டபங்களோ எங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா விஷயங்களையோ வட தமிழகத்துல வந்து பாத்தீங்கன்னா போற்றுனாதான் என்ன, எடுத்துட்டு வந்து சேர்த்தாதான் என்ன, அதை அறிவிச்சாதான் என்ன சொல்லுங்க பார்க்கலாம். 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் கட்டிட்டு அவ்வளவுதான், இன்னொரு 40-50 வருஷத்துக்கு வன்னியர்களுக்கு பட்டநாமத்தை வந்து பாத்தீங்கன்னா திமுக சாத்துறதுக்கான வேலையில ஈடுபட்டிருக்கும். இதை பாக்குற பல வன்னியர்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா இதை பற்றி சிந்தனைகள் இருக்குமானான்னு தெரியாது. ஆனா எனக்கெல்லாம் எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கு. எனக்கெல்லாம் அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா மன வருத்தம்.
திருவண்ணாமலை போய் பாருங்க. திருவண்ணாமலையில முன்னோருடைய வல்லாள மகாராஜருடைய வந்து பாத்தீங்கன்னா சிலை ஏதாவது இருக்கா? கோயிலை கட்டினவர் அவரு தான். அவருக்கு ஏதாவது சிலைகள் இருக்கா? மணிமண்டபம் இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம், இருக்கா? படை வீடு தமிழகத்தோடைய மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பேரரசா கடைசியா வந்து பாத்தீங்கன்னா இருந்தது சம்புவராயர்கள் தான். அந்த சம்புவராயருடைய அரசுக்கு வந்து பாத்தீங்கன்னா சொந்தமா இருக்கிற படை வீடு, படை வீட்டுல ஏதாவது ஒரு மணிமண்டபம் ஒரு சிலை சம்புவராயனுக்கு இருக்கா? சொல்லுங்க பார்க்கலாம். பேணு தமிழ்நாடு காத்த பெருமாள் அப்படின்னு வரலாற்றுல போற்றப்பட்டு சிதம்பரம் கோயில்ல வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக பரத கலையோடைய எல்லா விஷயங்களையும் வந்து பாத்தீங்கன்னா கோயில் சிற்பங்களாக எடுத்து வச்ச காடவராய கோப்பெருஞ்சிங்க பல்லவனுக்கு விழுப்புரத்துல ஏதாவது ஒரு சிலையோ மணிமண்டபமோ இருக்கா? சொல்லுங்க. இப்படி கை விட்டு எண்ணிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம், சொல்லிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். ஆனா வன்னியர்கள் நாமளும் விழிப்படையாம இருக்கோம். வன்னியர்களை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா சுத்தி இருக்கிற நம்மளே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமாக அழிக்கிற ஒரு சூழல தான் இருக்கிறாங்க. முடிந்த அளவுக்கு வன்னியர்களுக்கு பட்ட நாம சாத்திரத்துல இருக்காங்க. இனிமேலாவது வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவாக இருந்து கொள்ளுங்கள் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க விரும்புறேன். 21 தியாகிகளுக்கு மணிமண்டபம் திறந்து வச்சுட்டா மட்டும் போதாது. நாம கேட்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. நாம இந்த மக்கள் மத்தியில எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்கு. இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் நம் முன்னோர்கள் எவ்வளவோ வந்து பாத்தீங்கன்னா உயிர் தியாகங்கள் செஞ்சிருக்காங்க. அந்த உயிர் தியாகங்களுக்கும் நம்மளுடைய வரலாறுகளையும் அடுத்த தலைமுறைக்கு எடுத்துட்டு போய் சேர்க்க வேண்டிய விஷயம் நமக்கும் இருக்கு. அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் இதை பற்றிய பேச்சுக்களும் இதை பற்றிய விஷயங்களும் முடிந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா பேசிக்கிட்டே இருங்க. நமக்கான மணிமண்டபங்களும் நமக்கான சிலைகளும் கண்டிப்பாக வடதமிழகத்துக்குள்ள வன்னியர் பெரும்பான்மையா இருக்கிற பகுதிகளில் வந்தே தீரணும். அப்படி வந்தால்தான் நாம எந்த ஒரு கட்சியோடைய விஷயமா இருந்தாலும் சரி அவர்களுக்கு ஓட்டு செலுத்துவோம் அப்படின்ற நிலையை நாம உருவாக்கிக்கணும். அப்படி உருவாக்கிக்கல அப்படின்னா கண்டிப்பா நமக்கு நம்ம ஊர் பகுதிகளில் யாருனே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கும் அவங்களுக்கும் சம்மந்தமே இல்லாம செலவு போற வந்து பார்த்தீங்கன்னா ஓபன் பண்ணிட்டு அதுக்கு வன்னியர்களை வந்து பார்த்தீங்கன்னா பாதுகாப்பா வச்சுட்டு போயிடுவாங்க. பார்த்து இருந்துங்க, விழிப்போட இருந்துக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.